என்னது பாகக்காயில் புளியனமா? என்ன மாதிரி நீங்களும் இப்போ தான் இந்த டிஷ்ஷோட பேரை ஃபஸ்ட் டைம் கேள்விப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டு ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை வெடிக்க விட்டு இப்போ ஒரு அஞ்சு சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கணும். இப்போ வெங்காயம் சவந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் ஜீரகத்தை போட்டு மறுபடியும் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கிட்டு அஞ்சு பல் பூண்டு, ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, கல் உப்பு இது எல்லாத்தையுமே அந்த பாத்திரத்தில் சேர்த்து நல்லா வதக்கணும். எண்ணெயில் வதங்கிட்டு இருக்கும் போது பாகக்காய் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு தடவை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பாகக்காயும் இது கூட சேர்த்துட்டு கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் வீடியோ கண்டினியூ பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ ஒரு மூணு ஸ்பூன் அளவு மல்லித்தூளை இந்த மிக்ஸ் கூட சேர்த்துட்டு நம்ம ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கணும். ஸோ அதையும் இது கூட கரைச்சி நல்லா சேர்த்துக்கணும். தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிக்கிட்டு எல்லாத்தையும் நல்லா கொதிக்க விடணும். ஃபைனலாக ஒரு குட்டி வெல்லத்தையும் போட்டு இறக்கிட்டிங்க அப்படின்னா சூப்பரான டேஸ்ட்டில் குழம்பு ரெடி.